சார், இங்க யாருமே இல்லையா?
இங்க இருக்கிறவங்க எல்லாரும் லீவ்ல போயிருக்காங்க, நாளைக்கு வந்துருவாங்க. Please come. ஏன் நிக்கிற? வா உட்கார் காயத்ரி. ஒரு நிமிஷம்.
யார் சார் இந்த சின்ன பையன்? எவ்ளோ கியூட்டா இருக்கான்.
அது நான் தான். ஏன் இப்ப நான் பார்க்க அழகா இல்லையா?
அதே இல்ல சார், சின்ன வயசுல நீங்க ரொம்ப அழகா இருந்திருக்கீங்க.
உன்னை விடவா? Gayathri, come on, sit here. It's not comfortable there.
It's okay sir.
Please come. எதுக்கு இவ்வளவு வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்க?
பரவாயில்ல சார்.
கமான் காயத்ரி, ஃப்ரீயா இரு. இதை உன் வீடு மாதிரி நினைச்சுக்கோ. இரு காயத்ரி.
Ah, thank you sir.
வீட்டுக்கு வந்தவங்களுக்கு குடிக்க ஏதாவது கொடுக்கணும்ல?
சார் போலாமா?
இப்பதான் ஃபைவ் ஓ கிளாக் ஆகுது, போலாம். ஏன் அதுக்குள்ள டென்ஷன் ஆகுற?